ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேதுவோடைய அம்மா ஆத்மா தான் சேதுவோடைய மனசையும் ராஜாங்கத்தோடைய மனசையும் மொத்தமா மாத்த போறாங்க. ராஜாங்கமும் மோகனாவும் நைட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க நீங்க தமிழ்ச்செல்விக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லல. என்ன மோகனா பேசிக்கிட்டு இருக்க, அவளுடைய அப்பே எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிருக்கான், தப்பே பண்ணாத என்னைய அங்கே விசாரணை கமிஷன்ல அவங்க கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் கூனி குறுகி நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கரபடியாத என் கைய எல்லாருக்கிட்டையும் லஞ்சம் வாங்கினேன், ஊருக்காரவங்களை ஏமாத்தி பொய் சொல்லி லஞ்சம் வாங்கினேன்னு சொல்லி எனக்கு பட்டம் கட்டியிருக்கான். இப்படிப்பட்ட நிலைமையில அந்த பொண்ணை எப்படி என்னால மன்னிச்சு ஏத்துக்கிற முடியும், என்ன மோகனா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராஜாங்க கோபப்படவும், இல்லைங்க ஆயிரம் தான் இருந்தாலும் இப்ப தமிழ்ச்செல்வி அவ சொன்ன பொய் உண்மையாயிருச்சு இல்லைங்க, அவ வயித்துல நம்ம வீட்டு வாரிசு வளருது இல்லைங்க, அந்த வாரிசை நம்ம தண்டிக்கலாமா அப்படின்னு சொல்லி மோகனா சொன்னதும், போதும் மோகனா, இதுக்கு மேல இதை பத்தி நீ பேச வேணாம், நேராச்சு படு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் மோகனாவும் பார்த்தா படுத்து தூங்கிடுறாங்க. அப்பதான் பார்த்தா கொஞ்ச நேரம் நின்று என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்கவும், என்ன மோகனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ராஜாங்கம் எந்திரிக்கிறாரு. ராஜாங்கத்துக்கு எதிர்த்தாப்புல பார்த்தா ராஜாங்கத்தோடைய முதல் மனைவி மீனாட்சி உட்கார்ந்து இருக்காங்க. மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல கண்ணெல்லாம் கலங்கி மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கூப்பிடவும், ஆமாங்க மீனாட்சி தான், உங்க மீனாட்சி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்க சேது அம்மா சொன்னதும், என்ன மீனாட்சி இந்த நேரத்துல என்னை பார்க்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொன்னதும், இல்லைங்க நீங்க தமிழ்ச்செல்வி மேல கோவமா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அதான் நீங்க தமிழ்ச்செல்வி மேல கோவப்படாதீங்க, நீங்க எதுக்கு தமிழ்ச்செல்வி மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சேது அம்மா கேட்கவும், இங்க எவ்வளவோ பிரச்சனை நடந்துருச்சு மீனாட்சி, சரி மீனாட்சி நீ அதெல்லாம் விடு, நல்லா இருக்கியா மீனாட்சி அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்டுக்கிட்டு இருக்கையில, நான் நல்லா இருக்கீங்க, ஆனா நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் கேளுங்கங்க, தமிழ்ச்செல்வி வயித்துல நான் தாங்க சிசுவா வளர்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சேது அம்மா சொன்னதும், என்ன மீனாட்சி சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கிறாரு. ஆமாங்க நான் தான் தமிழ்ச்செல்வி வயித்துல சிசுவா வளர்ந்துகிட்டு இருக்கேன், நீங்க என்னை வெறுத்து ஒதுக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது அம்மா கேட்டதும், இல்ல மீனாட்சி நான் எப்படி உன்னை வெறுத்து ஒதுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்கிறாரு. ஆமாங்க உங்களை நான் பாதியிலே விட்டுட்டு போயிட்டேல, திரும்ப உங்களை எனக்கு பார்க்கணும்னு ஆசை இருக்காதா, உங்களோட என்னுடைய சொந்தம் அப்படியே விட்டு போகலாமா, மறுபடியும் சேதுக்கு மகளா இந்த வீட்டுக்கு பிறந்து உங்களை நான் திரும்ப பார்க்க வந்திருக்கேங்க, நீங்க என்னை போய் வெறுத்து ஒதுக்கலாமா, தமிழ்ச்செல்வி வயித்துல நான் தான் வளர்ந்துகிட்டு இருக்கேன், தமிழ்ச்செல்வியை நீங்க வெறுத்து ஒதுக்காதீங்க, தமிழ்ச்செல்வி ரொம்ப நல்ல பொண்ணுங்க, சில சூழ்நிலை காரணங்களால அவ இப்ப சூழ்நிலை கைதியா நிக்கிறாங்க, மத்தபடி அவ மேல எந்த தப்பும் கிடையாதுங்க, உங்க மீனாட்சி நான் சொன்னா கேட்க மாட்டீங்களாங்க அப்படின்னு சொல்லி மீனாட்சி சொன்னதும், இல்ல மீனாட்சி நீ சொல்றது எனக்கு புரியுதா மீனாட்சி, தமிழ்ச்செல்வி ரொம்ப நல்ல பொண்ணுதான், ஆனா என்ன பண்றது நான் இப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொன்னதும், பரவாயில்லங்க இனிமேல் என்ன சூழ்நிலைனாலும் பரவாயில்ல, தமிழ்ச்செல்வி வயித்துல நான் வளர்ந்துகிட்டு இருக்கையில நீங்க தமிழ்ச்செல்வியை தண்டிக்க கூடாது, தமிழ்ச்செல்வி மேல அக்கறை காட்டணும், தமிழ்ச்செல்வியை நீங்க வெறுத்து ஒதுக்க கூடாது, தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்கு கிடைச்ச பொக்கிசங்க, அப்படி ஒரு பொண்ணை யாராலையும் இனிமேல் பார்க்க முடியாது, தமிழ்ச்செல்வியை நீங்க வெறுத்து ஒதுக்காதீங்க, தமிழ்ச்செல்வியை நீங்க ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா பார்த்தா மறைஞ்சிறாங்க. மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு சொல்லி ராஜாங்க கத்தவும், என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி வேகமா மோகனா பதட்டப்பட்டு எந்திரிக்கவும், மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னங்க என்னாச்சு, எதுக்கு இப்ப அக்கா பேரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மோகனா கேட்டவும், இல்ல மோகனா, என் கனவுல மீனாட்சி வந்தா அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொன்னதும், அக்கா வந்தாங்களா, என்னங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மோகனா கேட்டதும், நம்ம வீட்டுக்கு மறுபடியும் மீனாட்சி இந்த வீட்டுல குழந்தையா வந்து பிறக்க போறாளா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொன்னதும், சந்தோஷங்க, நம்ம தமிழ் முழுகாம தானே இருக்கா, தமிழ் வயித்துல கூட அவங்க வாரிசா வந்து பிறக்கலாளா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னது. அதுதான் மோகனா உண்மை, தமிழ் செல்வி வயித்துல மீனாட்சி தான் வாரிசா வளர்ந்துகிட்டு இருக்கா, இந்த வீட்டுல மறுபடி வந்து பிறக்கணுன்றதுக்காண்டி தமிழ்ச்செல்வி வயித்துல அவ தான் சிசுவா வளர்ந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. அப்புறம் என்னங்க, அக்காவே உங்க கனவுல வந்து சொல்லியிருக்காங்க, அக்கா உங்க கனவுல வந்து சொன்னது எப்படிங்க பொய்யாகும், தமிழ்ச்செல்வியை வெறுத்து ஒதுக்க வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும், சரிதான் மோகனா, எனக்கு மீனாட்சி கனவுல வந்து சொன்னதும் தான் உரைக்குது, யாரோ பண்ண தப்புக்கு அந்த பொண்ணு எப்படி தண்டிக்கப்படலாம், தமிழ்ச்செல்வியோட அம்மா அப்பா தானே தப்பு பண்ணாங்க, தமிழ்ச்செல்வி மாசமா இருக்கேன்னு சொன்னதும் தமிழ்ச்செல்வி அம்மா தானே, அப்புறம் எப்படி தமிழ்ச்செல்வி மேல எப்படி தப்பு இருக்கோ, இப்ப தமிழ்ச்செல்வி 1000 தான் பொய் சொல்லியிருந்தாலும் அந்த பொய் இப்ப உண்மைதானே, எதுக்கு தமிழ்ச்செல்வியை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொன்னதும், சரிதாங்க நீங்க சொல்றது சரிதான், தமிழ்ச்செல்வியை நம்ம வீட்டுக்குள்ள கூப்பிடலாமாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும், அது இப்ப தட்டிக்கு வேணாம், தமிழ்ச்செல்வி சேதுவும் அந்த அவுட் ஹவுஸ்லயே இருக்கட்டும், சேதுவோடைய மனசும் மாறணும், தமிழ் மேல சேது ரொம்ப கோவமா இருக்கான், முதல்ல சேது மனசுதான் மாறணும், சேது மனசு மாறி தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் தமிழ்ச்செல்விய நானே இந்த வீட்டுக்குள்ள கூப்பிடுறேன், சேது மனசு முதல்ல மாறினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொன்னதும், நீங்க சொல்றதும் சரிதாங்க, முதல்ல சேதுவும் தமிழ்ச்செல்வியும் முன்ன மாதிரி ஒண்ணு சேர்ந்து வாழட்டும், அதுக்கப்புறமா தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ள நம்ம கூப்பிடுறது சேதுவே கூப்பிட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும், சரி மோகனா படுத்து தூங்கல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் மோகனாவும் படுத்து தூங்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தா ராஜாங்க முகத்துல ரொம்ப பூரிப்பு சந்தோஷமா இருக்கு. என்னையா ராஜாங்கம் இன்னைக்கு உன் முகத்துல அம்புட்டு ஒரு சந்தோஷம் தெரியுது அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொன்னதும், வேற ஒன்னும் இல்ல அத்தா, எல்லாம் ஒரு நல்ல கனவு கண்டேன் அதனாலதான் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொன்னதும், அப்படி என்னையா கனவு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்டதும், அப்படி என்ன கனவுனா நல்ல கனவு தான் அத்தா, மத்தபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா ராஜாங்கத்துக்கு வந்த கனவு எல்லாத்தையும் மறைச்சிடுறாரு. சரியா ராஜாங்கம், உன் முகம் இப்படியே சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வி இங்க காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கிளம்பிக்கிட்டு இருக்கையில அப்பத்தா பாக்குறாங்க. என்ன தமிழ் காலேஜுக்கு பரப்பட்டியா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்டதோ, ஆமா மச்சி நேரம் ஆச்சுல அப்படின்னு சொல்லி தமிழும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி தமிழ் பார்த்து போயிட்டு வா. ஆமா மச்சி பஸ்ஸுக்கு நேரம் ஆச்சு, அங்கே இருந்துன்னா ஆட்டோ வரும், இப்ப இங்க ஆட்டோவும் வரதில்ல, நான் இப்பதான் ஆட்டோவுக்கும் சொல்லியிருக்கேன், ஆட்டோ வந்ததுக்கு அப்புறம் தான் நான் போகணும், நேராச்சா மச்சி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி தமிழும் பார்த்தா ஆட்டோ கிளம்பிடுறாங்க. அப்பதான் தமிழ்ச்செல்வி காலேஜ் கிளம்புறதை பார்த்துட்டு ராஜாங்கம் சேதுவை கூப்பிடுறாரு. ஐயா சேது இங்க வா அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கூப்பிட்டதும், என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லி வேகமா சேது கேட்கிறாரு. இல்லையா நான் சொன்னா தப்பா எடுத்துக்கிற மாட்டி அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கிறாரு. என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், இல்ல நீ தமிழ் செல்வியை கொண்டு போய் கார்ல கொண்டு போய் காலேஜில் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், எல்லாம் ஒரு காரணத்துக்காகத்தான், நீ தமிழ் செல்வியை கூட்டிட்டு போய் கார்ல கூட்டிட்டு போய் காலேஜில் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்றாரு. இதை கேட்டதும் பார்த்தா சாவித்திரி, ஈஸ்வரி எல்லாத்துக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. மோகனாக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷமாகுது. அக்கா கனவுல வந்து சொன்னதுனாலதான் இப்ப தமிழ் செல்வியை கார்ல கூட்டிட்டு போய் காலேஜுக்கு விட சொல்றாரு போல, எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.